மிக பிரம்மாண்டமான 7 கோபுரங்கள். அரபு தேசத்தில் பிரம்மாண்ட முதல் இந்து கோவில். பிரதமர் மோடி செய்த சாதனை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 13ஆம் தேதி 2 நாள் அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்றார். அபுதாபியில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்கிய பிரதமர் மோடிக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சையத் மோடியை ஆரத்தழுவி வரவேற்றார். ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பிரதமர் மோடியின் 7வது பயணமாகும். இரு நாட்டின் தலைவர்களும் இரு நாடுகளுக்கு இடையேயான பொருளாதாரம் நல்லுறவை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. அபுதாபியில் இந்தியாவின் ரூபே வங்கி பரிவர்த்தனையை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி அன்று மாலை அபுதாபி சையத் ஸ்போர்ட்ஸ் சிட்டி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற அஹ்லான் மோடி நிகழ்வில் பங்கேற்று 65,000க்கும் மேற்பட்ட இந்திய சமூகத்தினருக்கு மத்தியில் உரையாற்றினார். இந்த பிரம்மாண்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் 700க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றனர். கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த பிரதமர் மோடி மேடையில் உரையாற்றிய போது தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் ஓரிரு வார்த்தைகள் பேசி கூடியிருந்த இந்தியர்களை உற்சாகமூட்டினார். இவ்வாறு நிகழ்ச்சிகளை சிறப்பாக முடித்த பிரதமர் மோடி துபாய் அபுதாபி ஷேக் சையத் சாலையில் உள்ள அல் முருகா பகுதியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கல்கோவிலை திறந்து வைத்துள்ளார். அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோவில் இதுவாகும். கடந்த 2015ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அபுதாபியில் 27 ஏக்கர் நிலத்தில் சுவாமி நாராயணன் கோவில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியிருந்தார். இந்த கோவிலை பாப்ஸ் இந்து அமைப்பு கட்டியுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 900 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இந்த கோவில் 7 அழகிய கோபுரங்களை கொண்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் 7 நாடுகள் உள்ளதால் அதை குறிக்கும் வகையில் இக்கோவில் 7 பிரம்மாண்ட கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கட்டப்பட்டு வரும் முதல் பாரம்பரிய இந்து கோவில் 32.92 மீட்டர், 79.86 மீட்டர் நீளம் மற்றும் 54.86 மீட்டர் அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கோவிலில் கட்டப்பட்டுள்ள ஏராளமான தூண்களில் மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை ஆகியவற்றின் கதைகளை விவரிக்கும் காட்சிகள் தத்ரூபமாக சிற்பங்களில் செதுக்கப்பட்டுள்ளது என்பதை புகைப்படத்தில் நாம் காணலாம். அதேபோல் நாராயணன், சிவன், ராமர் உள்ளிட்ட 7 தெய்வங்கள் இக்கோவிலில் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. மேலும் பார்ப்பதற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் தோற்றமளிக்கும் இந்த கோவில் ராஜஸ்தானின் இளஞ்சிவப்பு மணல் கல், இத்தாலி வெள்ளை மார்பிள் கற்களால் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கோவில் அந்நாட்டின் அதிக வெப்பம் மற்றும் நிலநடுக்கம் போன்றவற்றால் பாதிக்கப்படாத வகையில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியான நிலையில் நேற்று அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்ற பிரதமர் மோடி இந்த பிரம்மாண்ட இந்து கோவிலை திறந்து வைத்தார். இது அமீரகத்தில் வாழும் இந்திய மக்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி கத்தாருக்கு பறக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உங்கள் தின.